பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து உங்களோடு பேச இருக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிலத்திற்கான வழிகாட்டி மதிப்பு தொடர்பாக வந்து நம்ம பல வீடியோக்களை வந்து வெளியிட்டிருக்கிறோம். அதை குறித்து ஏன் நம்ம விழிப்புணர்வு செய்ய வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து அரசுக்கிட்ட ஒரு முக்கியமான கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, நத்தம் நிலத்திற்கு கூட முத்திரை தீர்வையும் சரி, அதே போல் வந்து பதிவு கட்டணமும் சரி, நிறைய இடங்களில் உயர்த்தி இருக்கிறீங்க. ஸோ தயவுசெய்து வந்து அதை குறைங்க அப்படின்னு சொல்லிட்டு பல அமைப்புகள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய பல அமைப்புகள் வந்து அரசுக்கு கோரிக்கை விடுத்தவொன்னு இருக்காங்க. அது தொடர்பாக கோயம்புத்தூரில் கூட ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து சேர்ந்து வந்து ஒரு மீட்டிங் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத ஒரு செய்தியில் படித்தேன். ஸோ இதை ஏன் வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த வழிகாட்டி மதிப்பை குறித்து அரசுக்கு வந்து நம்ம வலியுறுத்த வேண்டியிருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, எல்லாமே இதில் தான் அடங்கும். ஒரு நிலத்தை விற்பதற்கும் ஒரு நிலத்தை வாங்குவதற்கும் இந்த வழிகாட்டி மதிப்பு எப்படி நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறதோ அதில் தான் வந்து அடங்கும். ஆகவே தான் அதை குறித்து நீங்கள் விழிப்புணர்வு பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்போ ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இதை குறித்து வந்து அதிக அளவில் வந்து விழிப்புணர்வு போக மாட்டேங்குது. அதனால வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அரசுக்கு வந்து சாதகமாக மாறுகிறது. ஆகவே வந்து கிராம மக்கள் பெரும்பகுதியான மக்கள் நீங்கள் விழிப்பு அடையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அரசுக்கிட்ட அவங்க வைக்கிற இன்னொரு கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா மக்களும் அரசு அலுவலகம், அதாவது பதிவுத்துறை அலுவலகத்துக்கு போவது கிடையாது. மக்கள் வந்து அன்றாடம் வந்து புழங்கக்கூடிய வருவாய்த்துறை அலுவலகங்கள், அதே போல் உள்ளாட்சி அமைப்புகளுடைய அலுவலகங்கள், அதாவது கிராம ஊராட்சி அலுவலகம், கிராம நிர்வாக அலுவலகம், அதே மாதிரி மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அலுவலகங்கள், மாநகராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, இது போன்ற அலுவலகங்களில் எல்லா இடத்துலையும் அந்த வழிகாட்டி மதிப்பு குறித்ததான அறிவிப்பை வந்து வெளியிடணும். அதையும் குறிப்பாக பார்த்திங்கன்னா, தெருவாரியான வழிகாட்டி மதிப்பையும் சர்வே எண் வாரியான வழிகாட்டி மதிப்பையும் வந்து நீங்கள் எப்படி கூட்டியிருக்கீங்க, என்ன விவரங்கிற டீட்டெயிலை வந்து நீங்கள் அந்த அலுவலக வாசலுக்கு முன்பதாகவே நீங்கள் அறிவிப்பு பலகையில் ஒட்டுனீங்கன்னா அந்த ஏரியா மக்களுக்கு அது தெரியும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துறாங்க. இதே தான் நம்மளும் வந்து சொல்கிறோம். ஸோ இதை குறித்து வந்து நம்ம நிறைய வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம், தொடர்ச்சியாக பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். 15 நாள் வந்து அரசு வந்து காலக்கெடு விதிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது தமிழக அரசு மொத்தமாக இதுக்கு அறிவிக்க விடலை. அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் வந்து இந்த வழிகாட்டி வரைவு ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த அலுவலகங்களை வச்சு ஒரு 15 நாட்களில் வந்து மக்களுடைய பார்வைக்கு வைக்க சொல்லியிருக்காங்க. அது மெயினாக பார்த்திங்கன்னா வட்டாட்சியர் அலுவலகம், அதே மாதிரி பதிவுத்துறை அலுவலகத்தில் வந்து சார் பதிவாளர் அலுவலகத்தை வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. நேரடியாக போய் மக்கள் வந்து அதை பார்வையிட முடியும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இணைய வழியிலே வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து இன்றைக்கி எல்லாருமே கையில் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கோம். அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனில் tnreginet வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு வழிகாட்டி மதிப்பு சம்மந்தமாக உங்கள் ஏரியாவில், அதுவும் குறிப்பாக உங்கள் சர்வே நம்பரை உள்ளீடு செய்து வழிகாட்டி மதிப்பு எப்படி வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்க விரும்புகிறோம். அதே மாதிரி இந்த 15 நாள் எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறத நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களை தொடர்பு கொண்டு தான் நீங்கள் தாராளமாக கேட்கணும். அப்படி கேட்டு வந்து உங்களுக்கு பார்வைக்கு வச்சுருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை குறித்த ஆட்சேபனை, அதை குறித்த கருத்தை வந்து நீங்கள் அரசுக்கு லெட்டர் வடிவமாகவோ அல்லது வந்து நேரடியாக நீங்கள் போய் வந்து நீங்கள் தெரிவிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். இதை குறித்து நீங்கள் அதிகமாக விழிப்படையணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் உங்கள் நேரத்தையும் காலத்தையும் நீங்கள் பார்க்காம இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு 3 வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். இது என்னுடைய சேனலுக்கு வியூஸ் கூட்டணுங்கிற நோக்கம் கிடையாது. அந்த வீடியோவில் பரஞ்சோதி பாண்டியன் அண்ணன் வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 20 நிமிடங்கள் வந்து பேசியிருக்காங்க. அதில் நானே அந்த கிட்டத்தட்ட அந்த முழு வீடியோவையும் நான் பார்த்தேன். பார்ட் 1 பார்ட் 2 நம்ம வெளியிட்டிருக்கிறோம். வழிகாட்டி மதிப்பு உயர்ந்தால் யாருக்கு லாபம் நட்டம் அப்படிங்கிறத குறித்து, வழிகாட்டி மதிப்புனா என்ன, அது எப்படி அரசு நிர்ணயம் பண்ணுறாங்க, அதனால் மக்கள் வந்து என்ன தெரிஞ்சுக்கணும், வழிகாட்டி மதிப்பு எப்படி உருவாக்குறாங்க, அதோட வரலாறு என்ன, எந்த சட்டத்தின் அடிப்படையில் அது வந்து செய்யப்படுது, இது எல்லாத்தையும் வந்து மிக அற்புதமாக தெளிவாக வந்து அந்த 1 மணி நேரம் 20 நிமிடம் வந்து அன்னைக்கு பேசியிருக்காங்க. ஸோ உறவுகள் எல்லாரும் அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்க விரும்புகிறேன். ஏன்னா கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஒரு சில விழிப்புணர்வுகளை கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கற்றுக்கலைனாலும் எல்லாத்தையும் நீங்கள் கேட்கலைனாலும் இது போன்ற விழிப்புணர்வு கட்டாயம் நீங்கள் அடைஞ்சே ஆகணும். ஏன்னா நிலம்ங்கிறது நம்ம எல்லாருடைய வாழ்க்கைக்கு முக்கியமான ஒன்று. ஆகவே நம்ம எல்லாருமே இந்த விஷயத்தை நீங்கள் எல்லாம் கவனத்தோடு கொள்ளும்படி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த மாதம் 11ஆம் தேதியே வந்து அதற்கான வழிகாட்டி மதிப்பு ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் பார்வைக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்கள் மாவட்டத்தில் லேட்டாக வைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது, ஒரு மாவட்டத்தில் வைக்காமல் இருந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே வந்து நீங்கள் வெப்சைட்டை போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நேரடியாக போக முடியாது கூட நீங்கள் இணையதள வாயிலாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ உறவுகள் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற தகவலை தான் உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஆகவே இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் நீங்கள் எல்லா உறவுகளுக்கும் இந்த வீடியோ கடத்துங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.